This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முகம் சம்பந்தமான குறிப்புகளை வந்து பார்த்துட்ருக்குறோம். அதனுடைய மூணாவது டாபிக் தான் வந்து இது. ஆடு தீண்டா பாலை இலையை எடுத்து இடித்து சாறு பிழிந்து கொள்ள வேண்டும். பசு மஞ்சள், வசம்பு ஆகியவற்றை மையாக அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்து விழுதை ஆடு தீண்டா பாலை இலைச்சாற்றில் கலந்து ஒரு பாத்திரத்திலிட்டு மூடி வைக்க வேண்டும். மறுநாள் தேங்காய் எண்ணெயுடன் தயாரித்து வைத்திருக்கும் சாற்றை கலந்து காய்ச்ச வேண்டும். எண்ணெய் திடமாகி தைல பதத்துக்கு ஆகும்போது இறக்கி ஆற வைத்து ஒரு பாத்திரத்தில் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். முகத்தை நன்றாக சுத்தமாக கழுவி துடைத்த பிறகு இந்த எண்ணெயை முகத்திலிட்டு நன்கு அழுந்த தேய்க்க வேண்டும். அரை மணி நேரம் ஊறிய பிறகு பயற்றம் மாவை முகத்தில் பூசி பின்பு முகத்தை சுத்தமாக கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் முகப்பரு வந்து குறையும். சிறிது படிகாரத்தை எடுத்து தண்ணீரில் கரைத்து கொள்ள வேண்டும். அந்த தண்ணீரால் முகத்தை சில நாட்கள் தொடர்ந்து கழுவி வந்தால் முகப்பருவினால் தோன்றிய தழும்புகள் குறையும். கருவேப்பிலை, வெண்ணெய் இரண்டையும் சங்கு கொண்டு அரைத்து முகத்தில் தடவி குளித்து வர முகப்பரு குறையும். சின்ன வெங்காயத்தை எடுத்து பாலில் வேக வைத்து மையாக அரைத்து பருக்கள் மீது தடவி வந்தால் பருக்கள் குறையும். சிறு தேள் கொடுக்கு இலையை அரைத்து பற்று போட முகப்பரு குறையும். வெண்டைக்காய் செடியின் இலைகளை அரைத்து போட முகப்பரு குறையும். சீரகத்தை எருமைப்பால் விட்டு மைய அரைத்து தடவ முகப்பரு மறையும். சிறு கீரையுடன் முந்திரி பருப்பு மஞ்சள் சேர்த்து அரைத்து முகப்பருக்கள் மீது தடவ முகப்பரு குறையும். மஞ்சள், சந்தனம், வாகை, புளியாரை செடி ஆகியவற்றை அரைத்து முகத்தில் தடவி வர முகத்தில் பருக்கள் குறையும். சுக்கை அரைத்து விழுதை முகப்பருக்களில் மீது அடிக்கடி தடவி வர முகப்பரு நீங்கி குணம் காணலாம். வேப்ப இலையை பொடியாக்கி நீர் கலந்து பசையாக்கி முகத்தில் தடவி வர முகப்பருக்கள் குறையும். பாசிப்பயிறு மாவு எலுமிச்சை சாறு சேர்த்து தடவ முகப்பரு நீங்கும். மிளகு, வெள்ளை பூண்டு, துத்தி இலை, ஆமணக்கு எண்ணெய் ஆகியவற்றை காய்ச்சி முகப்பருவில் போட்டால் முகப்பரு மறையும். கஸ்தூரி மஞ்சள், சந்தனம், சங்கு சம அளவு அரைத்து முகத்தில் பூசினால் முகப்பருக்கள் குறையும். கடலை மாவு, வெந்தயம் சேர்த்து வந்தால் பருக்கள் குறையும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ், தக்காளி, கேரட் இவற்றை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் பருக்கள் போகும். பருக்கள் மறைய பருக்களின் மேல் துளசி சாறு பூசி வந்தால் பருக்கள் மறையும். வெள்ளை பூண்டையும் துத்தி இலையையும் நறுக்கி நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி பத்திரப்படுத்தி தினசரி பரு மீது தடவி வர முகப்பரு நீங்கும். தக்காளி பழத்துண்டுகளை முகத்தில் பதிய வைத்து 10 நிமிடங்களுக்கு பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவி விடவும். இதனால் முகச்சுருக்கம் நீங்கும். தர்பூசணி பழத்தோலை அரைத்து முகத்தில் பூசி வைத்து 10 நிமிடங்களுக்கு பிறகு கழுவினால் முகச்சுருக்கம் நீங்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழத்தோலை பொடியாக்கி தயிருடன் கலந்து முகத்தில் பூசி 10 நிமிடங்களுக்கு பிறகு கழுவி வந்தால் முகச்சுருக்கம் நீங்கும். கனிந்த வாழைப்பழத்தை பன்னீரோடு சேர்த்து பிசைந்து முகத்தில் பூசி 1 மணி நேரம் கடந்து முகத்தை வெந்நீர் விட்டு கழுவினால் முகச்சுருக்கம் நீங்கும். வாழைப்பழம் அல்லது பப்பாளி பழத்தை பிசைந்து முகத்தில் பூசி 15 நிமிடங்கள் கடந்தும் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இப்படி கழுவினால் முகம் பளபளக்கும். பாசிப்பயிறு மாவை நீரில் குழைத்து முகத்தில் தடவி ஊற வைத்து 15 நிமிடங்களுக்கு பிறகு முகத்தை கழுவி விடுங்கள். இப்படி கழுவினால் முகத்தில் எண்ணெய் பசை நீங்கும். முகத்தில் தேமல் மறைய பூவரசு சுட்டிக்காயை எலுமிச்சை பழச்சாறில் உரைத்து இரவில் படுக்கப் போகும் முன் தேமலில் தடவி காலையில் வெந்நீரில் கழுவிவிட்டால் முகத்தில் உள்ள தேமல் மறையும். எலுமிச்சம்பழச்சாறுடன் துளசி சாறு சேர்த்து தேமலில் பூசினால் முகத்தில் உள்ள தேமல் மறையும். பீட்ரூட் கிழங்கை தினமும் சாப்பிட்டு வந்தால் முகத்தில் நிறம் அபிவிருத்தி அடையும். ஓகே நண்பர்களே, முகம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் இதனுடைய கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் தொடரும். நன்றி, வணக்கம்.